ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து பாக்யலட்சுமி சீரியல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாக்யா வந்து ரெஸ்டாரண்ட் அவர் எழுதி வாங்கிட்டாருன்ற அந்த ஒரு கோபத்தில், ஆத்திரத்தில், ஆதங்கத்தில் அப்படியே உணர்ச்சி பொங்க வீட்டுக்கு வந்து வராங்க. பார்த்தா இனியா வந்து பாக்யாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது அப்படின்னதும், ஏன் என்கிட்ட யாருமே சொல்லலை அப்படின்றாங்க. நான் தான் சொல்ல வேணான்னு சொல்லிட்டேம்மா, நீ வந்தால் கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வந்திருக்காரு பாரு அப்படின்றாங்க. உடனே வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா சமைப்பீங்களாமே, இனியா வந்து சொல்லியிருக்கா, அதை இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் தடபுடலாக செஞ்சிடலாம் அப்படின்னு பாட்டி வந்து சொல்ல, பாக்யா வந்து அப்படியே உணர்ச்சியெல்லாம் கட்டுப்படுத்திட்டு கோவத்தை காட்டவும் முடியாது, ஏன்னா இனியா வேற இருக்காங்க, இனியா வந்து ரொம்ப மிஸ் பண்ண அப்படின்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரியாது இல்லையா? அதனால வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு சாப்பாடெல்லாம் சமைச்சு அவங்களுக்கு எல்லாமே பரிமாறிட்டு, இதில் வேற கோபி பாட்டியெல்லாம் இதவையும் மாப்பிள்ளைக்கு அதவையும் மாப்பிள்ளைக்கு அப்படிங்கும்போது அப்படியே கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க பாக்யா. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இனியா ஃபீல் பண்ணுறாங்க கிளம்புறதுக்கு. அப்புறம் ஒரு வழியாக மாப்பிள்ளையும் பொண்ணும் கிளம்பி போனதுக்கப்புறம் பாட்டியும் கோபியும் வந்து சொல்கிறாங்க, மெயினாக பாட்டி தான் வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்காங்க, அவங்கள வந்து எப்படி கவனிக்கணும்னு கூட உனக்கு வந்து தெரியாதா, ஏன் மூஞ்ச தூக்கி வச்சிட்ருக்க, இனியா எவ்வளோ தூரம் நம்மளெல்லாம் மிஸ் பண்ணி இங்கே வந்து வந்திருக்கா தெரியுமா, நீ என்னென்னா மூஞ்ச தூக்கி வச்சிட்ருக்க, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாட்டி வந்து கேட்க அப்படியே வெடிச்சு தள்ளிடுறாங்க பாக்யா. எப்படி கவனிக்கணும் சொல்லுங்க, எப்படி கவனிக்கணும், நான் வேணா மறுபடியும் போய் அவங்கள வந்து கூட்டிட்டு வரவா, அப்படியே தலைவால விருந்து வச்சு அப்படியே வடிச்சு வடிச்சு கொட்டவா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன் இப்படி முதல்ல பேசுற அப்படின்னதும், சொல்லுங்க சொல்லுங்க, இப்போ நான் தானே வந்து ஏமாந்து போய் நிற்கிறேன், எல்லாமே தெரிஞ்சுதானே எல்லாமே நடக்குது, நான் சொல்லும் போது நீங்கள் எல்லாம் இல்லை இல்லைன்னு எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கல்ல, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு, அந்த விஷயத்தை வந்து இனியா இருக்கும்போது சொல்லக்கூடாதுன்னு நான் எப்படி அடக்கிட்டு இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும், ஆனால் நீங்கள் வந்து மாப்பிள்ளையை வந்து கவனிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து சொல்கிறாங்க, நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், இந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் ஏதோ ஒரு தப்பு நடக்குது நடக்குதுன்னு நான் சொன்னல அப்படின்னதும், அம்மா என்னம்மா நீ மறுபடியும் அங்கேயே வந்து நிற்கிற அப்படின்ட்டு சரியான் வந்து சொல்கிறாங்க. ஆ ஏன்டா சொல்ல மாட்டேன், ஏன் சொல்ல மாட்டேன், எல்லாரும் சேர்ந்து என் வாயை வந்து அடைச்சிங்கல்ல, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட் அவர் கேட்குறான்னு நான் சொன்னப்போ உடனே வந்து இனியா வாழ்க்கை பாரு இனியா வாழ்க்கை பாருன்னு எல்லாரும் சேர்ந்து என்னை லாக் பண்ணிட்டு எமோஷ்னலாக என்னை வந்து அந்த பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட வச்சிங்களா, இப்போ என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இன்னைக்கு உங்கள் சம்மந்தி அதுதான் வந்து வந்திருந்தாரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே சாதாரணமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பாட்டி அடேங்கப்பா சர்வசாதாரணம். வந்தவர் அன்னைக்கு ரிசப்ஷன் அன்னைக்கு நம்ம வந்து பேசணும்ல, அந்த பத்திரத்தை வந்து எழுதிட்டு வந்திருக்கேன், கையெழுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கையெழுத்து போட்ட பத்திரத்தை வந்து எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. படித்து பார்க்க சொல்லி சொன்னாங்க. படித்து பார்த்தா அங்கே என்ன இருந்தது தெரியுமா அப்படின்னது, வேற என்ன இருந்திருக்கும், எல்லா மேனேஜ்மெண்ட்டும் இனியா கவனிக்கிற மாதிரி இருந்திருக்கும், அதான் நம்ம அப்படின்றாரு செழியன். அதுதான் கிடையாது, நான் வந்து என்ன சந்தேகப்பட்டனோ அதுதான் அங்கே இருந்தது, நான் வந்து இனியாக்கு ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துட்டேனாமா அப்படின்னு அதில் எழுதியிருந்தது அப்படின்றாங்க.
என்னம்மா சொல்கிற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னது. அப்போ நான் போய் சொல்கிறேனடா சொல்லு, நான் போய் சொல்கிறேன்னா ஏன் எனக்கு படித்து பார்க்க கூட தெரியாத முட்டாள்னு என்னை வந்து நினச்சிட்டியா? முட்டாள் தான், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து அப்படி தானே ஆக்கி வச்சிருக்கீங்க. நான் அப்பயே சொன்னால இதில் தப்பு நடக்க போகுது தப்பு நடக்க போகுதுன்ட்டு. இப்போது நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன என்னோட ரெஸ்டாரண்ட் வந்து என்னோட கையில் இல்லை அப்படின்றாங்க. இப்போ என்ன இனியாவோட பேரில் மாற்றிருந்தாலும் அதுக்கு நீயும் தானே போய் அங்கே எல்லாமே பார்த்துக்க போகிற அப்படின்றாங்க பாட்டி. இப்போ எப்போ இருந்தாலும் உன்னோட சொத்துல வந்து இனியாக்குன்னு ஏதாவது செய்ய தானே போகிற, அதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்ததான் நினச்சிக்கோ அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க அசால்ட்டாக. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணுக்கு எனக்கு எப்போ செய்யணும் ஏது செய்யணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த மாதிரி வந்து எங்க நம்ம கிட்ட சொன்னது ஒன்று அவர் செஞ்சது ஒன்றுன்றது உங்களுக்கு யாருக்கும் தப்பாக வந்து புரியுதா புரியலையா? இல்லை எனக்கு நான் வந்து இந்த மாதிரி வந்து கத்துறதெல்லாம் உங்களை பார்த்தா எப்படி இருக்குது? நம்ம கிட்ட சொன்னது ஒன்று சொல்லிட்டு ஆம்னா அப்படியே வந்து மாற்றி எழுதி என்ன கையெழுத்து வந்து வாங்கினதை வந்து வச்சு இன்னைக்கு வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்னை நம்பி அங்கே அத்தனை பேர் வந்து வேலை பார்க்குறாங்க, அவங்க யாருக்குமே இனிமேல் அங்கே வேலை கிடையாது. இப்போது என்கிட்ட 2 ரெஸ்டாரண்ட் இல்லை, ஒன்று தான் இருக்குது. நான் கஷ்டப்பட்டு உருவாக்கி கஷ்டப்பட்டு வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட் வந்து என் கையை விட்டு போயிடுச்சு. இதில் அவர் திமிரா வேற என்ன தெரியுமா சொன்னார், நான் வந்து விலைக்கு கேட்டப்பயே நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா இந்த நிலைமை உங்களுக்கு வந்திருக்காதுல்லன்னு சொல்லிட்டு வேற என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டு போறாரு. இதெல்லாம் தேவையா சொல்லுங்க, எனக்கு இதெல்லாம் தேவையா? நான் அப்பயே சொன்னேன், யாராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நீ ஏதோ தப்பாக வந்து இன்டர்பிரேட் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் பாக்யா, அந்த மாதிரிலாம் அவர் வந்து பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போதும், இப்படியே வந்து நான் ஏதோ முட்டாள் மாதிரி என்னை நினச்சி நினச்சி நீங்கள் வந்து சொல்லி சொல்லி தான் என்னை வந்து இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கீங்க. போச்சு, எல்லாமே போச்சு. இனியாக்கு கொடுக்கறத பற்றி எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் வந்து தட்டி பறிக்கிறது தப்பு இல்லையா? அவர் பண்ணது தப்பு தானே. இனியாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, அவளுக்கு தெரிஞ்சா வந்து கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ நேரம் இருக்கிற வரைக்கும் இதை பற்றி நான் பேசவே இல்லை. முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் இருங்க, சந்தோஷமா இருங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்து போச்சுல்ல, எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே பாக்யா மேலே போகிறாங்க. பின்னாடியே எழில், ஜெனி, அமிர்தா 3 பேரும் வந்து போகிறாங்க. அப்போ வந்து ஏன்டா இவ இந்த மாதிரி கத்திட்டு போறா, இவ வந்து எப்பவுமே எல்லாத்தையும் பெருசாக நினச்சிட்டு பேசுவா, அந்த மாதிரி தான் எப்பயும் பண்ணுறான்னு எனக்கு தோணுது, சம்மந்தி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்றாங்க பாட்டி. அப்பயும் பாட்டிக்கு வந்து நம்பிக்கை இல்லை. உடனே வந்து இல்லை பாக்யா இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு போறான்னா இதை ஃபர்ஸ்ட் அவளுக்கு என்ன ஏதுன்னு தெளிவுபடுத்தியே ஆகணும், நான் போய் சம்மந்தியை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. செழியனுமே பாட்டி சொல்ற மாதிரி தான் சொல்றாங்க, அம்மா எப்பவுமே எல்லாத்தையும் எக்ஸாஜரேட் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி தான் இந்த தடவையும் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்றாரு. இப்போ கோபி போய் பார்க்க போறாரு. போய் பார்த்தா உங்களுக்கும் பெப்ப உங்க ரெஸ்டாரண்ட்டுக்கும் பெப்பன்ற மாதிரி தான் வந்து சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீக் தான் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.